நாம இப்ப பார்க்க இருக்கிறது கும்பராசிக்கான தை மாச பலன். கும்பராசி அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கும்பராசி. கும்பராசிக்கு ராசியிலே சனி, 4ல குரு வக்ரமா, 6ல கேது, 11ல செவ்வாய் புதன் சுக்கிரன் சூரியன் இருந்து 12ல ராகு இருந்து பிறக்கிறது இந்த மாசம். அதாவது கும்பராசிக்கு கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வழக்கு, சண்டை சச்சரவுகள், அந்த ஏழ்ற காரணமாகவும் அந்த சனி ராகு சேர்க்கை இருந்தப்ப ஏற்பட்ட பாதிப்புகள் அதிகமாகவே இருக்கும். இப்ப ரொம்ப பாதிப்புல இருந்து கும்பராசிக்காரங்க விடுபட போறதுக்கான முக்கியமான நேரம் தான் இது. கும்பராசிக்காரங்க கடுமையான மன உளைச்சல் இருப்பவங்க சிவ வழிபாடு, பெருமாள் வழிபாடு செய்யறது மூலமா கொஞ்சம் வெளில வரலாங்க. கும்பராசிக்காரங்களோட மன உளைச்சல் இப்ப இன்னும் அதிகமாகி இப்ப குறையறதுக்கான நேரம் வந்துருச்சு. குரு ராசியை பாக்குறதுனால கொஞ்சம், அதாவது குரு வந்து ராசியையும் பார்த்து ராசியில இருக்கிற ராசியையும் பாக்குறதுனால முன்னே இருந்த நிலைமையோட இப்ப கொஞ்சம் ஏறுமுகமா தான் இருக்கு. அதற்கான அடித்தளத்தை இந்த மாதம் போடுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ராசிக்கு வந்ததுல செவ்வாய் புதன் சுக்கிரன் சூரியன் இருக்க இந்த மாசம் பிறக்கறனால உங்களுக்கு வெளிநாடு செல்ல இருக்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல கொஞ்சம் கடினமான உழைப்பு போடணுங்க. இந்த மாசம் 15ஆம் தை 15 வரை கொஞ்சம் தடைகளா இருக்கும். தை 15க்கு அப்புறம் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. தை 5 6ல ராசியிலே சந்திரன் சஞ்சரிக்கிறனால, அதாவது ராசியில ராகுவோட சந்திரன் இருக்கனால கொஞ்சம் குழப்பமான மனநிலையும் கொஞ்சம் எதையும் எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யற நிலையும் இருக்குங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது இந்த மாதம் முதல் வாரத்துல மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. திருமணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு திருமணம், குழந்தை பேர் காத்திருக்கவங்களுக்கு குழந்தை பேருக்கான அமைப்பெல்லாம் இப்ப நல்லாவே இருக்குங்க. வேலை இருந்தும் ஏன்டா வேலைக்கு போனவங்க கணக்கா போயிட்டு இருப்பீங்க. இப்ப அந்த வேலைக்கான மாற்றங்களும் நல்லபடியா இருக்குங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் வேணாம். கும்பராசிக்காரங்களுக்கு 2ல சனி இருக்கனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த ராசியில ராகு இருக்கிறனாலையும் முடிஞ்ச அளவுக்கு பேச்சுல கொஞ்சம் கவனம் தேவைங்க. பேச்சு இந்த மாசம் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா நம்ம 12ஆம் இடத்துல எல்லா கிரகமும் வந்து இருக்கிறனால, செவ்வாய் புதன் சுக்கிரன் சூரியன்லாம் 12ஆம் இடத்துல இருக்கிறனால கொஞ்சம் வாய் விடுறது கவனம் தேவை. நம்ம பேச்சு மூலமா இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதனால பேச்சுல கவனம் தேவை. இந்த 15ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் ராசிக்கு சுக்கிரன் எல்லாம் மாறும். அதனால கொஞ்சம் அது எல்லாமே நல்ல அனுகிரகமா இருக்குங்க. கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனத்தோடு செயல்படுறது இந்த மாசம் அவங்களுக்கு ஏறுமுகமா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கும்பராசிக்காரங்க வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறமா வெளிநாட்டுல இருக்க அமைப்பு நல்லபடியா இருக்கும். வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைச்சி போறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. அதாவது 15க்கு அப்புறம், தை 15க்கு அப்புறம் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தை பேருக்குமே இப்ப தை 15க்கு அப்புறம் நல்லா இருக்கு. கும்பராசிக்காரங்க பிள்ளைங்க படிப்புல நல்லா சிறப்பா இருப்பாங்க.
பல படிப்பு, பிள்ளைங்களை பத்தி பிரச்சனைகள் கவலைகள் தேவையில்லைங்க. இனிமே எல்லாமே நல்லபடியா மாற்றம் ஏற்பட்டு முன்னேற்றத்துக்கான அமைப்பு இந்த மாசம் இருக்குங்க. கடந்த காலங்களில் கடங்காரன் வீட்டு வாசல்ல வந்து நின்றுப்பான். கடங்காரன் வாசல்ல வந்து நிக்கிறது, நம்ம வாங்கின கடனை கட்ட முடியாம பேங்க்ல பிரச்சனை ஆகுறது, இது போன்ற அமைப்பெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இப்ப அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றத்துக்கான அமைப்பு வருதுங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்க கேது நிச்சயமா, ஆறாம் இடத்துல இருக்கு ஏழாம் இடத்துல இருக்க கேது நிச்சயமா கொஞ்சம் மாற்றத்தை கொடுப்பாரு கடன் விஷயத்துல. ஆனா ராசியிலேயே ராகுவும் ஏழுல கேதுவும் இருக்கிறனால கணவன் மனைவியிலேயே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி, மனைவி கணவனை சந்தேகப்படுறது, மனைவி கணவனை சந்தேகப்படுறதுன்னு மாத்தி மாத்தி இருக்குங்க. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது கொடுக்கும். டிவோர்ஸுக்காக காத்திருக்கவங்களுக்கு இந்த மாசம் மிக சிறப்பா இருக்கும். என்னதான் நெகட்டிவா இருந்தாலும் சொல்லிதான் ஆகணும். டிவோர்ஸ்க்காக காத்திருக்கவங்களுக்கு அதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு இந்த மாதமும் நல்லாவே இருக்குங்க. இரண்டாம் திருமணத்துக்கு பொண்ணு பார்க்குறவங்க எல்லாம் இந்த மாசம் பொண்ணு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. கும்பராசிக்காரங்க காமனா வாய் கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கிறது இந்த மாசம் ரொம்ப சிறப்பு தருங்க. அதே மாதிரி ஐடி தொழிலில் இருக்கவங்க, சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்களுக்கு இந்த மாசம் மிக ஏற்றமிகு மாசமா இருக்கும். மறைந்த புதன் நிறைந்த கல்வி, மறைந்த புதன் தான் ஐடி. அது நல்ல ஒரு தொழிலில் இது முன்னாடி முடிக்க முடியாத ப்ராஜெக்ட்லாம் இப்போ முடிக்கிறதுக்கான நல்ல அமைப்பு வருங்க. ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த சம்பளத்திலிருந்து சம்பள உயர்வுன்னு எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாசம் அதுக்கான அடியை போடும். ஆனா சம்பள உயர்வு ஜூனுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்குங்க. இந்த மாசம் கொஞ்சம் மன குழப்பத்தினுடைய செயல்படுற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் குழப்பமாவே இருக்கும் என்ன பண்றதுன்னு. எக்காரணம் கொண்டும் கும்பராசிக்காரங்க சனிக்கிழமை டிராவல் பண்றதை தடை செய்யறது நல்லது. ஏன்னா சனிக்கிழமை சனியோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும், சனியோட கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். அதனால சனிக்கிழமை இரவை குறிக்கிறவர் தான் சனி. அந்த இரவு 6 டு காலையில 6 மணி வரை, சனிக்கிழமை இரவு 6 டு ஞாயிற்றுக்கிழமை காலையில 6 மணி வரை டிராவல் பண்றதை குறைக்கிறது நல்லது. மற்றபடி இந்த கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கவங்களுக்கு கன்ஃபார்மா பிரச்சனையை கொடுத்தே தீருவாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ராசியில இருக்கிற ராகுவும் ரெண்டுல இருக்க சனியும், அதாவது தீய பழக்கத்தை குறைச்சிட்டா கொஞ்சம் வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான அமைப்பை இந்த மாசம் கொடுக்கும். அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு இருந்தாங்கன்னா மாற்றமே கிடையாது, பிரச்சனை தான் இருக்கும். சிறந்த அதாவது நல்லவரா கொஞ்சம் பழக்கத்தை குறைச்சிக்கிட்டா நல்லது. சனிக்கிழமை எந்த சச்சரவுக்கும் போகாம இருக்கிறது நல்லது. ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்க கோர்ட்டு கேஸு வழக்குக்கு இப்ப ஒரு ஜாமீன் கிடைக்கிறது. அப்புறம் நமக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு பிரச்சனையான விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகுறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த மாசத்துல தெளிவா காட்டுதுங்க. ஏன்னா அடுத்த ராசிக்கு சுக்கிரன் வரனால கொஞ்சம் குருவும் பாக்குறதுனால ஏற்கனவே இருந்த வண்டி வாகனத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் பழுது நீக்கிறதுக்கான நல்ல அமைப்பு கொடுக்குதுங்க. நாலாம் அதிபதியும் சுக்கிரன் தான், காரகனும் சுக்கிரன் தான். அவரை குரு பாப்பாரு வந்ததுக்கு அப்புறம் 15ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது தை 15க்கு அப்புறம் கொஞ்சம் வண்டி வாகனத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுல எந்த மாற்றமும் இல்லை. டிரான்ஸ்போர்ட் தொழில் பண்றவங்களுக்கு கொஞ்சம் ஏற்றமிகு மாசமாவே இருக்கும்.
வண்டியை வந்து டிரைவரை கொஞ்சம் பார்த்து வாட்ச் அவுட் பண்றது நல்லது. டிரைவரை வந்து எப்போதுமே கைக்குள்ள வச்சுக்கிறது டிராவல்ஸ் தொழில் பண்றவங்களுக்கு கரெக்டா இருக்கும். யார்கிட்டயுமே நம்ம இந்த கடினமா கடிந்து பேசணும்னா நமக்கு கடிந்த காலமா தான் இருக்கும் அது. அதனால யாரையும் திட்ட வேணாம், யாரையும் குறை சொல்ல வேணாம். நம்ம வேலை உண்டு நாம உண்டுன்னு இருக்கலாம். நம்மள்ட்ட வேலை பார்க்குறவங்க தப்பு செஞ்சாங்கன்னா அதை தட்டி கொடுத்து முன்னேற்றுறது நல்லது. நீங்க தட்டி கொடுத்து முன்னேற்றாம அடிச்சு முன்னேற்றணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா கிரக நிலைகள் இந்த மாசம் அப்படிதான் இருக்கு. கும்பராசிக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா ராசியிலே ராகு 7ல கேது இருக்கனால கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமணத்துக்காக காத்திருக்கவங்க எல்லாம் வெள்ளிக்கிழமை துர்கை அம்மனை காலையில 10:30 to 12 Rahu கால நேரத்துல கும்பிடுறது மிக சிறந்த அமைப்பை தருங்க. அதே மாதிரி 2ல இருக்க சனிக்கு வந்து இந்த மாதத்துல சந்திரன் வந்து சனியோட சேர போறாரு இன்னும் ஒரு 4 நாள்ல, அதனால 2 நாள்ல. அதனால நீங்க வந்து கால பைரவர் வழிபாடு சனிக்கிழமை செய்யறது இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனிக்கிழமை கால பைரவர் வழிபாடு மற்றும் ஹனுமன் வழிபாடு, சனி ஓரையில பைரவருக்கு எள்ளு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறது மூலமா முன்னேற்றத்தை கன்ஃபார்மா அடையலாங்க. வெளிநாடு செல்ல இருக்கவங்க குலதெய்வ வழிபாடு செய்யறது மூலமா வெளிநாடு செல்றதுக்கான அமைப்பு இது உங்களுக்கு அனுகிரகமா இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. 9ல இருக்க சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் குலதெய்வ வழிபாடு மிக 5ஆம் இடத்துல குரு இருக்கிறனால குலதெய்வ வழிபாடு மூலமா வெளிநாட்டுல இருக்கவங்க வேலை வாய்ப்புகள்ல தக்க வச்சுக்கிறதுக்கு, வெளிநாட்டுல இருந்தாலுமே வேலை கடினமான உழைப்பு இருக்கும், அவ்வளவு பிஸியா இருப்பீங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்காது, எதிர்பார்த்த மரியாதை கிடைக்காது. அது உங்களுக்கு மாற்றம் கிடைக்கணும்னா நீங்க இந்த மாதம் ஃபுல்லா குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிக சிறந்த அமைப்பை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. விவசாயம் மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ரியல் எஸ்டேட் இது பண்றவங்களுக்கு இந்த மாசம் வந்து மிக ஏற்றமிகு மாசமா இருக்கும். கொஞ்சம் 12ல செவ்வாய் உச்சமாகறனால இழப்புக்கு அப்புறம் வருமானம் கொடுக்கும். அதாவது நம்ம செலவு பண்ணி அதுல வருமானம் வர மாதிரி 4 பேருக்கு செலவு பண்ணி அது மூலமா வருமானம் வரதுக்கான அமைப்பை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வேற குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்த்து இருக்கிறனால வக்ரமாய் பாக்குறதுனால யார் யாருக்கு குரு தசை நடக்குதோ அவங்க எல்லாத்துக்குமே கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மிக யோக மாசமா இருக்கும். அதே மாதிரி யாருக்கு இந்த மகரத்துல குரு இருக்கோ அவங்களுக்கு குரு தசையோ சுக்கிர தசையோ நடந்துச்சுனாலும் இந்த மாசத்துல உங்களுக்கு வண்டி வாகனத்தை புதுசா வாங்குறது, பழுது நீக்கிறது, வண்டி வாகனத்துக்கு லோன் போடுறது போன்ற அமைப்புகளை செய்யலாங்க. ஏற்கனவே இருந்த கடனை அடைக்கிறதுக்கு ஏற்றமிகு மாதமா இந்த மாதத்தில் தொடக்கமே அமையுங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும்னா பழைய கடன் பழைய பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு, முடிவுக்கு வராது, முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு பேஸை போட்டு கொடுக்குற மாசமா, அடிப்படையை போட்டு கொடுக்குற மாசமா இந்த மாசம் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பொன்னான மாதமாக அமைய எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன்.